அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம இந்திய அரசியலமைப்பு பற்றி முக்கியமான தகவல் பார்க்கலாம் வாங்க. ஆர்டிகல் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசம் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் அஞ்சுலேருந்து பதினொன்று வந்து குடியுரிமை பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் அடிப்படை உரிமைகள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அரசின் கொள்கையை வழி செலுத்தும் நெறிமுறைகள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் ஐம்பத்தொன்று ஏ வந்து அடிப்படை கடமை பற்றி சொல்லுது. ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் மத்திய அரசு பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தேழு வரைக்கும் மாநில அரசு பற்றி கூறுகிறது. இந்த ரெண்டு முக்கியமானது. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் மத்திய அரசு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தேழு வரைக்கும் மாநில அரசு. அடுத்து பாருங்க, ஆர்டிகல் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் யூனியன் பிரதேசம் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும் பஞ்சாயத்து ராஜ் பற்றி கூறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரைக்கும் நகராட்சி பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஹெச்லேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் டி வரைக்கும் கூட்டுறவு சங்கம் பற்றி கூறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ஏ வரைக்கும் பட்டியலிட்ட பகுதிகள் மற்றும் பழங்குடி பகுதிகள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு இடையே உள்ள உறவு நிலை பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி வரைக்கும் தீர்ப்பாயங்கள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது ஏ வரைக்கும் தேர்தல் அமைப்பு பற்றி கூறுகிறது. அடுத்தது ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி கூறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் அவசர நிலை பிரகடனம் பற்றி கூறுகிறது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் அவசர நிலை பிரகடனம். அடுத்தது ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தேழு வரைக்கும் அரசியல் சட்டத்திருத்த முறைகள் பற்றி கூறுகிறது. ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தெட்டு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்திருத்தம். ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தெட்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்திருத்தம். ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் தற்காலிக மாற்றக்கூடிய மற்றும் சிறப்பு விதிகள். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் குறைந்த கால பட்டங்கள் அளித்தல் மற்றும் நீக்கப்பட்டவை. நன்றி, வணக்கம்.